வணக்கம் மக்களே. இந்திய T20 அணி துணை கேப்டன் subhman gill காயம் காரணமா விலக உள்ளதா கூறப்படுது. இதனால மாற்று வீரரை தயார் நிலையில BCCI வச்சிருக்காங்களாம். கில்லுக்கு தொடர் ஓய்வு தேவைப்படுவதாகவும் கூறப்படுது. இங்கிலாந்துக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல தொடர்ச்சியா அபாரமா செயல்பட்டு 754 ரன்கள் குவிச்ச சுப்மன் கில்லுக்கு தற்போது T20 ஃபார்மேட்ல துணை கேப்டன் பதவி கிடைச்சிருக்கு. ஆசிய கோப்பைக்கான இந்திய அணியில சுப்மன் கில்லுக்கு முதலிடம் கிடைக்குமா அப்படின்ற சந்தேகம் இருந்த நிலையில தற்போது திடீர்னு துணை கேப்டன் பதவியும் வழங்கி இருந்தது ஆச்சரியத்தை தான் ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த நிலையில தொடருக்கு முன்னாடி ஆகஸ்ட் 28ஆம் தேதி முதல் துவங்கும் துலிப் டிராபி தொடர்ல வடக்கு ஜோன் அணிய subhman gill வழிநடத்துவார் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. 5 டெஸ்ட் போட்டியிலும் விளையாடி தற்போது துலிப் டிராபில கேப்டனா செயல்பட இருக்காரு subhman gill. அதன் பிறகு உடனே ஆசிய கோப்பை 2025 தொடர்லையும் துணை கேப்டனா subhman gill இருக்காரு. இப்படி அடுத்தடுத்து விளையாடுறதுனால கில் தன்னுடைய உடல் நலத்திலும் பெரிய கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு cricket விமர்சகர்கள் கூறி வந்தாங்க. இந்த நிலையில துலீப் டிராபி 2025 தொடர் துவங்க இருக்கக்கூடிய நிலையில சுப்மன் கில்லுக்கு வைரல் காய்ச்சல் ஏற்பட்டிருக்கு. இதுல இருந்து குணமடைய சில நாட்கள் தேவைப்படுது. அதோட மீண்டும் முழு இயல்பு நிலைக்கு திரும்ப ஒரு வாரம் கூட ஆகலாம் அப்படின்னு கருதப்படுது. அதோட அவர் தொடர்ச்சியா விளையாடி வரதால உடல் சோர்வு பிரச்சனையால கூட அவர் அவதிப்படுற நிலை ஏற்படும். இதனால துலீப் டிராபி மற்றும் ஆசிய கோப்பை 2025 தொடர் இப்படின்னு 2 முக்கிய தொடர்கள்ல கில்லால அடுத்தடுத்து பங்கேற்க முடியாத நிலை கூட ஏற்படலாம். இந்த நிலையில ஆசிய கோப்பை 2025 தொடர்ல subhman gill கடைசி நேரத்துல விலகுற பட்சத்துல அவருக்கு மாற்றா SSB jaiswal அணில சேர்க்க BCCI முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. SSB jaiswal தற்போது ரிசர்வ் வீரர் பட்டியல்ல இருக்காரு. இவரை உடனே மெயின் அணிக்கு கொண்டு வந்துடுவாங்க. jaiswalும் தற்போது நல்ல ஃபார்ம்ல இருக்கிறதுனால jaiswal மற்றும் அபிஷேக் சர்மா ஆகியோர் ஓபனர்களா விளையாட வாய்ப்பு இருக்கு. jaiswal கிடைச்ச முதல் வாய்ப்பிலேயே அதிரடி காட்டிட்டாரு அப்படின்னா அடுத்தடுத்து ரெகுலரா ஓபனரா களமிறங்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைக்கும். இது சஞ்சு சாம்சனுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையை தான் ஏற்படுத்தும். சமீப காலமா T20 ஃபார்மேட்ல ஓபனரா களமிறங்கி 2024ஆம் ஆண்டுல மட்டுமே மொத்தம் 3 T20 சதங்கள் அடிச்சிருந்த சஞ்சு சாம்சனுக்கு தற்போது திடீர்னு ஓபனர் இடம் மறுக்கப்படும் நிலை ஏற்பட்டிருக்கு. மிடில் வரிசையில தான் ஆட வாய்ப்பு கிடைக்குது. அதோட அந்த மிடில் வரிசையில ஜித்தேஷ் சர்மாவும் போட்டிக்கு நிக்கிறாரு. இப்படி திரும்பும் இடமெல்லாம் சஞ்சு சாம்சனுக்கு கண்ணி வெடி வைக்கிறாங்க. ஆசிய கோப்பை 2025 தொடர்ல இந்திய அணி மொத்தமா 3 லீக் போட்டியில பங்கேற்று விளையாட இருக்காங்க. செப்டம்பர் 9ஆம் தேதி நடைபெறும் லீக் போட்டியில ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு எதிராக விளையாடும் இந்திய அணி 14ஆம் தேதி பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாடுறாங்க. இதனைத் தொடர்ந்து 19ஆம் தேதி நடைபெறும் லீக் போட்டியில ஓமனுக்கு எதிராக இந்தியா விளையாடுறாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.